வயநாடு நிலச்சரிவில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவுவதற்காக நடிகர் விக்ரம் கேரளா முதல்வரின் பேரிடர் நிவாரண நிதிக்கு ரூபாய் 20 லட்சத்தை வழங்கியுள்ளார். இதற்காக பலரும் தற்பொழுது பாராட்டியும் வருகின்றனர். தென்னிந்தியாவில் குறிப்பாக கேரளாவில் ஏராளமான ரசிகர்களை கொண்ட பிரியமான நடிகர்கள் ஒருவர்தான் chiyaan vikram. அவர் கேரளா மக்கள் மீதான தனது பாசத்தை மீண்டும் ஒருமுறை நிரூபித்துள்ளார். அதாவது வயநாடு நிலச்சரிவில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவுவதற்காக நடிகர் விக்ரம் கேரளா முதல்வரின் பேரிடர் நிவாரண நிதிக்கு ரூபாய் 20 லட்சத்தை வழங்கியுள்ளார். இயற்கை பேரிடரின் போது இரக்கத்துடன் தானாக முன்வந்து ஆதரவு அளித்ததற்காக விக்ரம் ரசிகர்கள் அவரை பாராட்டியும் வருகின்றனர். தொடர் மழை காரணமாக வயநாடு தொகுதியில் ஏற்பட்ட நிலச்சரிவால் முண்டக்கை, சூரல்மலை, அட்டமலை மற்றும் நூல்புழா ஆகிய கிராமங்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளன. 200க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்துள்ளனர். மேலும் 200க்கும் மேற்பட்டவர்களை காணவில்லை என்றும் சொல்லப்படுகிறது. பல மீட்பு குழுக்கள் நிலச்சரிவில் சிக்கியவர்களை காப்பாற்ற இரவு பகல் பாராமல் அயராது உழைத்து வருகின்றனர். பாதிக்கப்பட்டுள்ள கேரளாவுக்கு பிரபலங்கள் பலரும் தங்கள் ஆதரவு கரத்தை நீட்டியுள்ளனர். இந்நிலையில்தான் கமலஹாசன், விஜய் உட்பட கோலிவுட் சினிமா நட்சத்திரங்கள் பலரும் சமூக ஊடகங்கள் மூலம் வயநாடு மக்களுக்கு தங்கள் பிரார்த்தனையும் ஆதரவையும் வழங்கியுள்ளனர். நிதியுதவியும் அளிக்கின்றனர். சமீபத்தில் கேரளா சென்ற chiyaan vikram தனது தங்கலான் படத்தின் ப்ரமோஷன் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டார். அது மட்டுமல்லாமல் கொல்லத்தில் ஒரு ஷாப்பிங் மால் திறப்பு விழாவிலும் கலந்து கொண்டார். எனவே ரசிகர்கள் இவருக்கு அங்கு பிரம்மாண்ட வரவேற்பும் கொடுத்திருந்தனர். இந்நிலையில்தான் அப்படி கேரளா மக்களுக்கு ஒரு பிரச்சனை என்றதுமே முதல் ஆளாக விக்ரம் அவர்கள் வந்துள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil ஐயும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.